Bhajo Nitya Govinda Nitya Govinda.
Master வணக்கங்க மாஸ்டர். மாஸ்டர் கண்டிப்பாக நீங்கள் அதை எடுத்துக்கணுங்க மாஸ்டர். நீங்கள் எங்கள் எல்லாருக்காகவும் உங்களோட வாழ்க்கையவே அர்ப்பணிக்கிறீங்க. ஸோ இது எல்லாமே உங்களோட முயற்சி, உங்களோட உழைப்பு தான். நாங்கள் யாருமே இன்னும் தனிச்சு இயங்கவே ஆரம்பிக்கல. இந்த இந்த பதில் சொல்கிறதுக்கான தகுதி கூட எனக்கு இல்லை. நீங்கள் ஆல்ரெடி ஒரு டைம் சொல்லியிருக்கீங்க மாஸ்டர், நான் வந்து இனிமேல் ஃபுல்லாக ஆனந்தமய கோஷத்துலேயே இருக்கணும். ஸோ முடிஞ்சளவு நான் மனோமய கோஷத்துக்கு வராமல் இருக்கணும், அப்போ தான் எல்லாருக்கும் சடோரி கொடுக்க முடியும்ன்ட்டு. ஸோ எல்லாமே நீங்கள் பண்ணுற அளவுக்கு தயாராகணும்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப கண்டிப்பாக உங்களோட பர்சனல் life மட்டும் எப்படிங்க மாஸ்டர் நீங்களே பண்ண முடியும்? ஸோ அதுவுமே வந்துட்டு உங்களுக்கு ஃபிசிக்கலாக எல்லாமே நாங்களே பார்த்துக்கிற மாதிரி தான் இருக்கணும். ஸோ அந்தளவுக்கு நாங்கள் தயாராகணும், கண்டிப்பாக ஆவோங்க மாஸ்டர். ஸோ லாஸ்ட்டு சடோரியில் உங்களோட வீடியோ பார்த்தப்ப உங்களை அப்படி பார்க்கவே முடியலைங்க மாஸ்டர். ரொம்ப அழுகையாக வந்தது. நீங்கள் இதெல்லாம் ஏன் பண்ணுறீங்க, எதுக்காக பண்ணுறீங்கன்ட்டு எங்களுக்கு புரிஞ்சிக்கிற அளவுக்கு நாங்கள் இன்னும் வளரல. பட் ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருந்ததுங்க மாஸ்டர். நீங்கள் இன்னும் நிறைய பேரை நிறைய பேருக்கு சடோரி கொடுக்கணும்னு நினச்சிட்ருக்கீங்க. ஸோ இப்போவே இவ்வளோ வீக்காக இருந்ததுன்னா அந்த அது எப்படிங்க மாஸ்டர் பண்ண முடியும்? ஸோ உங்களோட உடம்பையும் பார்த்துக்கிட்டா நல்லாயிருக்குங்க மாஸ்டர். நன்றிங்க மாஸ்டர்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.